ஐயா, நான் அரசியலில் 87லேயே தமிழர் தந்தை ஆதித்தனாரை தமிழர் தந்தைன்னு எப்படி கூப்பிடலான்னு தினமலர்னு ஒரு தாளிகை கேவலமாக எழுதிச்சு. அதை எதிர்த்து மனித சங்கிலியா 87ல் நான் நடன கலைஞனாக இருக்கையிலேயே போராடி இருக்கேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்கல்ல, 99ல் தேனி தேர்தல், 2009ல் திருச்சி, 2019ல் நாம் தமிழர் மூலமாக திண்டுக்கல், அப்புறம் இதே பல்லாவரத்தில் இங்கே நின்று ஆலந்தூர், அப்புறம் போன தேர்தலில் தமிழ் தேசிய புலிகள் சார்பாக தொண்டாமுத்தூரில் நின்றேன். தொண்டாமுத்தூரில் ஏன் நின்றேன்னா, ராவணன் படப்பிடிப்பு முழுக்க அங்கே தான் எடுத்தது. அதில் அந்த இடமெல்லாம் இப்போ ஜக்கி வாசுதேவ் ஆக்கிரமிச்சுக்கிட்டார். ஜக்கி தானே? ஆமாம், யானை வழித்தடங்கள் அங்கே பல இடங்கள் நான் ஷூட்டிங் எடுத்த பகுதி. நன்றி. வேற?
சரி, இப்போ எல்லா கட்சியும் ஒரு கொள்கை இருக்கும். உங்க கட்சிக்கு என்ன சார்?
ஆமாம், கொள்கைகள் தெளிவாக என்ன இது வரைக்கும் சொன்னோமே.
அதை கொஞ்சம் சொல்லிட்டா நல்லா இருக்கும்.
கொள்கைகள் இந்த நாட்டை முதல்ல தமிழனை பிரதமராக கொண்டு வரணும். தமிழ்நாட்டோட எல்லாமே அடகு வைக்கப்பட்டிருக்கு. தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு இழந்திருக்கு. குடி குடின்னு எல்லாமே குடியில் மூழ்கிட்டு இருக்காங்க. அதனால் மதுக்கடைகளெல்லாம் ஒழிச்சிடணும். உதாரணத்துக்கு நம்ம கனிமொழி சகோதரி அவர்கள் அப்படியே அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்குது, அப்பாவை உரிச்சு வச்ச மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு அதை பேசலான் இருந்தேன், இப்போ நீங்கள் கேள்வி கேட்டுட்டீங்க. அப்படியே கலைஞர் மாதிரியே உரிச்ச வடிவமாக இருக்காங்க அவங்க. அது குழந்தைகளை சின்ன பொண்ணில் தொலைஞ்சு போயிருந்தா கூட நேராக கொண்டாந்து எப்பா அது கலைஞர் பொண்ணுப்பான்னு கொண்டு போய் வீட்டில் விட்டுருப்பாங்க. அவங்க வந்து மதுக்கடையெல்லாம் உடைப்பேன், நீட்டை ஒரே கையெழுத்தில் தீர்ப்பேன்னாங்க. அதை கொஞ்சம் இப்போ செய்கிறதுக்கு வலியுறுத்துவோம், நாங்கள் கேட்போம். அப்புறம் என்ன நீங்கள் கேட்டீங்க?
சார், இப்போ நடிகர்லாம் கட்சி ஆரம்பிச்சு வந்துட்டு இருக்காங்க.
எப்பா நான் நடிகன் இல்லைப்பா, சொல்லுப்பா.
கமல் இப்போ நீங்க யார் சார்?
நான் வந்து கூலிக்காரன்ப்பா. நான் தான் சொல்லிட்டு வரேன்ல, நடிகருக்கு முன்னாடியே போராட்டத்தில் இருக்கேன், மக்கள் பிரச்சனை எல்லாத்துலேயும் நிற்கிறேன். நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கிறது எனக்கே உடன்பாடு இல்லை. ஏன்னா என்னென்னா நடிகனா நினைக்கல, அதுக்காக விஜய் ஆரம்பிக்க வேணான்னெல்லாம் சொல்லலை. மலையாளத்தில் இருக்கிறது ஒரு நோக்கு, இங்கே நடக்கிறது ஒரு நோக்கு. இப்போ 70 வருஷமாக 80 வருஷமாக பிரச்சனைகள் அப்படியே தானே இருக்குது. இந்த நொடி வரைக்கும் பாருங்கள், கிட்னியை விற்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க, கடன் அடைக்கிறாங்க. புளியா மரத்தடியில் மிகப்பெரிய போராளி, அதாவது வஞ்சிக்கப்பட்டவங்க, கொடுமைக்கு உள்ளானவங்க, குடும்பத்தவே அழிச்சவங்க, ஊரவே நாசமாக்கின குடும்பம் இன்றைக்கும் புளியா மரத்தடியில் அந்த அம்மா பார்வதி அம்மா படுத்து கிடக்கு. காப்பாற்ற மாட்டீங்களா? நீங்களாம் குரல் கொடுக்க மாட்டீங்களா? நாங்கள் தான் பேசணுமா? ஸோ இதற்கு ஒரு இயக்கம் ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்குல்ல. நாங்கள் ஜனநாயகத்தில் நாங்கள் ரெப்ரசன்டேட்டிவாக டெல்லிக்கு போய் டெல்லியை தமிழர்கள் மூலம் ஆள வைப்போம். அது பெரியார் கொள்கைகளை சத்தியமாக நிச்சயமாக அண்ணாயிசம்னு கண்டுபிடிச்சது ஒரே எம்ஜிஆர் பாராட்டுறேன். சரி, அவர் சொன்ன ஒரு அண்ணாயிசத்தை கண்டுபிடிச்சி அவரோட ஆற்றலை சரியாக ஒரே வார்த்தையில் சொன்ன ஒரு எம்ஜிஆர். ஒன்றும் இல்லை, இவங்க கொண்டு சென்றிருந்தா இப்போ நிறைய புரட்சியாளர்களை உருவாக்கியிருக்கலாம், அங்கே மக்கள் எல்லாம் சீர்திருத்திருக்கலாம்.
அதை நான் அந்த ஆதங்கத்தை நான் சொல்கிறேன்.
எந்த கட்சியோட கூட்டணி போக போறீங்க?
அதான் இனிமேல் தான்.
எல்லா கட்சியும் திட்டினீங்க, அப்புறம் கூட்டணி போறேன்றீங்க.
அப்போ இந்த இடத்துல நான் நல்லது ஒரு ஃப்ளாஷ்பேக்கு போகிறேன். விடுதலை சிறுத்தைகளில் நான் இருந்தேன். உண்மைதான். எல்லா கட்சியும் திட்டினா நான் பாட்டுக்கு மனம் போன போக்கில் திட்டலையே, ஆதங்கத்தை தானே வெளிப்படுத்தினேன். இப்போ சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, விடுதலை சிறுத்தைகளில் சகோதரர் கேட்குறாரு, எந்த இது ஐயா? நியூஸ் 18. விடுதலை சிறுத்தைகளில் நான் 3-4 வருஷம் இருந்தேன், ரொம்ப அர்ப்பணிப்போட. மயிலாடுதுறை பக்கம் அந்த 2009 தொடர்ந்து மிகப்பெரிய போராட்டமா, அதாவது காங்கிரஸை கிளி கிளின்னு கிழிச்சு, அப்போ மிகப்பெரிய அளவில் காங்கிரஸ் மேலே கோபம். நடந்தே போனேன் 10 கிலோமீட்டருக்கு மேலே அந்த போராளிகள் கூட விடுதலை சிறுத்தையில் உறுப்பினராக மயிலாடுதுறையில் எங்கேருந்து எங்கேயோ 10 கிலோமீட்டர் நடைபயணம். அது கோஷம் போட்டுக்கிட்டே போனோம். காங்கிரஸ் ராகுல் காந்தியையும் தமிழர்களை கொன்றவர்கள்னு நான் ஒரு நூலே எழுதி கொடுத்தேன். ஒரு நூல், மிகப்பெரிய நூல், இந்த ஈழத்துக்கு ஆதரவாக எழுதி ஒரு கொடுத்தேன். ஆயிரக்கணக்கு, 1000 2000, அது அங்கே இன்னமும் அலுவலகத்தில் இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். விடுதலை சிறுத்தைகளில் இருந்தேன். காலில் கொப்பளம் ஆயிடுச்சு. 10 கிலோமீட்டர் நடந்து வெயில், வேகாத வெயில், லாட்ஜில் போய் குளிக்கிறேன். அப்படியே கொப்பளம் கொப்பளமாக கீழே காலில் அப்படியே வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக கட்டிக்கிச்சு. சாக்ஸ் போட்டு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தேன். அடுத்த நாள் பார்த்தா திட்டிட்டு வந்தேன். காங்கிரஸ் கூட திருமாவளவன் தேர்தல் கூட்டணி அமைச்சு போட்டிடுறாங்க. ஸோ அரசியல் இப்படி இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
சரி சரி, இப்போ ஏற்கனவே நாம் தமிழர் சார், நாம் தமிழர்
நம்ம கொள்கைகள் இது. அதனால யாரு கூட கூட்டணி வைக்கலாம் எங்களுக்கு இது.
சார், ஏற்கனவே நாம் தமிழர் இருந்தீங்க, நாம் தமிழர் இருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ அதுலேருந்து வெளியே வரதுக்கு காரணம் என்ன?
சசிகலாவை பார்த்தாங்க, அடுத்த நாள் வந்துட்டேன். எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அம்மையாரை வந்து ஜெயலலிதாவை மரணத்துக்கு தள்ளனது வந்து இதே மோடி அரசு, எல்லாத்துக்கும் தெரியும் சொன்னது.
அப்பவே முடிவு பண்ணீங்க ரெண்டு கட்சி
வெங்கையா நாயுடு எப்படி பதவி வாங்கினார்? வெங்கையா நாயுடு எப்படி வாங்கினார்? ஜனாதிபதியா உப ஜனாதிபதி ஆனார் இல்லையா? நல்லா மக்கள் வாட்ச் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நான் வந்து அங்கே டெய்லி ஐயோ என்ன என்ன உள்ள அரசியல் என்ன பண்ணாங்கங்கிறது தெரியாது. அவர் வந்தார், பார்த்தார், முடிஞ்சிருச்சு, சமாப்தம் பண்ணிட்டு போனோன்னு அங்கே பதவி கொடுத்தாங்க. ஒரு அரசை தீர்த்து கட்டி ஸ்திரத்தன்மையை இழக்க வச்சது அவர்கள் தானே, எல்லாருக்கும் தெரியும்ல. இதில் சொன்னால் என்ன தப்பு? உண்மையை தானே சொல்கிறேன். நீங்கள் ஊடகங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நெக்ஸ்ட்.
பிஜேபியோட கூட்டணி போவீங்களா சார்?
தெரியாது, நாளைக்கு என்னவும் நடக்கலாம். பாம்புதிங்கிற உள்ள நடத்துண்டு நமக்கு எங்களோட கோரிக்கை இது. இதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா நாங்கள் கூட்டணி 4 சீட்டா 10 சீட்டா நாங்கள் எதுவும் செய்யலாம். அது வந்து நான் இப்போ கேட்டிருக்கேன், எழுதியிருப்பாங்கல்ல மக்கள், பாய் இப்போவே சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அப்படி ஒரு இதெல்லாம் இல்லை
சார், இப்போ பிஜேபி எதிர்த்து பேசுறீங்க, இப்போ மேடையில் பேசுறீங்க பிஜேபி.
சார். யதார்த்த தள நிலவரம் சேர்த்து பேசுவேன்.
இப்போ நாளைக்கு கூட்டணி போனீங்கன்னாக்கா எப்படி போறீங்க?
எங்கள் கொள்கைகளை அவங்க கடைப்பிடிக்கணும், காப்பாற்றணும்.
இதில் என்ன இருக்கு?
இப்ப அப்போ ஆதரவு தான் சார் கேட்பீங்க.
ஆதரவாக எப்படி நான் பேசுவேன்? மாட்டேன்.
பிஜேபி கூட்டணி பண்ணிட்டாங்க
இதுதான் எங்களோட இது. இதை நிறைவேற்றுறீங்கன்னா நாங்கள் ஆதரவு தரோம். இல்லாட்டி ராம் ராம், பை பை, நமஸ்கார், வணக்கம்.
சார், இப்போ டெல்லியில இருக்கிற எல்லாருமே படிப்பறிவு அற்றவங்களா? டெல்லியில இருக்கிற முதல்வர் எல்லாருமே படிப்பு
ஐயோ நீ போய் பாரியா, போய் பார்த்தா தான்ப்பா தெரியும். டெல்லி மட்டும் இல்லை, நான் மகாராஷ்டிரா, அக்கோட்டு, அக்கோலா, அமராவதி, நாக்பூர், தரியாப்பூர் 6-7 வருஷம் சுத்தினவன்.
அங்க அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வராக இருக்காரு, அப்ப அவரும் படிப்பறிவு அற்றவரா? அவருக்கு 5000.
அங்கே போய் தான் ஹிந்தி மராட்டிலாம் கற்றுக்கிட்டேன்.
சார், ஒரு சிலர் படிப்பறிவு இல்லாம இருக்கல, எல்லாருமே படிப்பறிவு இல்லாம எப்படி இருக்கு? பத்தாம் பொதுவா சொல்ற மாதிரி இருக்கேன்.
நான் வந்து பேசையில் அதிகபட்ச ஏழைகள் படிக்க வைக்காம வச்சிருக்காங்கன்னு சொன்னா நீங்க அதை கான்ட்ரவர்சியலாக்க பாக்குறீங்க பாருங்க. போய் பாருங்க தெரியும். நம்ம ஏழைகளுக்காவது இங்கே தமிழ்நாடு அரசாங்கம் அப்பப்போ ஜெயலலிதா அம்மா அரசு, கருணாநிதி அரசு, ஸ்டாலின் அரசுன்னு அடுக்கு மாளிகையில கட்டி தந்திருக்குது. அங்கே போய் பாருங்க, வெறும் டப்பர் வச்சுட்டு தகர டப்பா கீழே டப்பா தூக்கிட்டு பிரெட்டு ரொட்டி தின்னுக்கிட்டு ரோட்டு மேலே கிடக்குறான். வெளிநாட்டுக்காரன் எவனு வந்தால் நீட்டமாக சோறு கட்டி விடுது. மோடி அரசு சேலையை கட்டி விட்டு தடுக்கிறான். நீ வக்காலத்து வாங்க வந்துட்டீங்களே, பிச்சைக்காரர்களை வச்சுக்கிட்டு இங்கே வந்து நாடகம் போடுறாங்க. உண்மையா இல்லையா? இதை நான் ஒன்றும் சாட்டு ஒன்றுபடும் நான் எங்கே சொன்னேன்?
அப்படியாப்பட்ட அரசோட எப்படி உங்களுக்கு கருத்து ஒன்றுபடும் நினைக்கிறீங்க?
இப்போ நீயே பண்ணிடுவிய. ஏப்பா முல்லைக்கொடி படரணும்னா எட்டி மரம் நெட்டி மரம் எதாலையும் படருவோம்.
சார். இப்போ சார் நாளைக்கு நீங்க
எங்கள் கொள்கைகள் இதுதான்.
சார் இப்போ நீங்க பிஜேபி
நம்ம காப்பாற்றிக்கணும்ல, பதவியின் கப்பு முக்கியம்ல நமக்கு. அந்த ஒரு நோக்கம்தான்.
சார் நீங்க பிஜேபி கூட்டணி போவீங்க
உடனே நாங்கள் போய் சாணி அள்ளி பூசிக்கிறது முக்கியம் இல்லை.
இல்ல, கப்பு முக்கியம் கப்பு முக்கியம் சொல்றீங்க. விஜயோட கண்டிப்பா கூட்டணி சேர்ந்து.
ஏப்பா நான் அன்னைக்கே சொன்னேன்லப்பா, கல்யாணம் முடியட்டும்பா, அப்புறம் ஹனிமூனை பற்றி பேசலாம்ப்பா. ஏப்பா இப்படி பண்றீங்களேப்பா?
சார், பிஜேபி கூட்டணி போட்டாங்க அவங்க டிமாண்ட் வைப்பாங்களே சார்.
நீ இது முக்கியமான இதை விட்டுருவீங்க, நாளைக்கு இதை தான் ஹெட்லைனில் போடுவீங்க. இப்போ முக்கிய பிரச்சனை என்ன? இவிஎம் வச்சு ஏமாத்துறான், 420 பண்ணுறான், அயோக்கியத்தனம் பண்ணுறான், மூணாவது முறையும் அதை வச்சு ஆட்சிக்கு வர்றான். நீங்கள் தாளிகைகள் அமைதியாக இருந்தால் எப்படி? இந்த அனைத்து ஊடகங்களும் இதை நாளைக்கு போடுவீங்களா? உங்களுக்கு தைரியம் இருக்கா? போட மாட்டேன். ஏன்னா எது அம்பானி இது, எது அதானி இது எல்லாம் எனக்கு தெரியும். எத்தனை பிஜேபி 80% ஷேர்ஸ் வச்சிருக்கு எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் தயவு செய்து கொஞ்சம் நியாயமாக இருங்க. நன்றி, வணக்கம்.
இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவீங்களா? கண்டிப்பா.
ஏப்பா மடிப்பிச்சை எடுத்தாவது ஏதாவது தொகுதியில் நிற்போம்ப்பா.
விஜய பயந்து போட்டியிட மாட்டாரா சார்?
ஏப்பா
சட்டமன்ற தேர்தல் சந்திப்பேன்ற நீங்க வந்து நிற்கிறீங்களா?
இல்லை, நான் வந்து களத்திலேயே பழக்கப்பட்டவன், சரிதுங்களா? அதனால அதுதான் நான் சொன்னேனே, நான் உறுப்பினரே சேர்க்க மாட்டேன். நேராக 3 கோடி பேருக்கு நான் பணமே கடன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் ஆண்டவன் கொடுப்பான், கடவுள் கொடுப்பான், அப்பே முருகன் கொடுப்பான். ஏன் அவன் 25 லட்சம் கோடி தள்ளுபடி பண்றான்ல, அவன் எங்கேருந்து மக்கள்கிட்ட வரி பணத்தை பிடுங்கி பிடுங்கி தானே பண்ணான். அதே பணக்காரங்கள்ட்ட குர்ரா ஒரு 1000 கோடி குர்ரான்னு மக்களுக்கு கொடுக்குறேன், ஏழைகள் ஒழுங்காக கட்டுவான், வட்டி வாங்காம. அப்படி ஒரு ட்ரெஸ்ஸை பண்ணணும்னு இருக்கேன். அந்த இதை பார்த்துட்டு வந்த பிறகு பல பெண்களுக்கு கிட்னி இல்லை, அட சர்வசாதாரணமாக கிட்னி அறுத்து கொடுத்தா 50,000 ரூபா லட்ச ரூபா வாங்கிட்டு அதை சாப்பிட்டுட்டு கடன் கட்டிட்டு இருக்காங்க. இந்த 2024 நம்ம போவோம், எலெக்ஷன் முடிச்சுட்டு போவோம். இது ஏதாவது செஞ்சாகணும். சரி போ, அதாவது கடன் தான் கொடுக்கணும், தர்மம் பண்ணுறது இல்லை. தர்மம் பண்ணுறது அது அடுத்து, அது வேற. நினச்சிருக்கோம், செயல்படுத்தணும்.
மக்களை என்ன முன்வைத்து ஓட்டு கேட்பீங்க சார்? மக்கள்கிட்ட போயிட்டு என்ன சொல்லி ஓட்டு கேட்க போறீங்க?
நான் உங்கள் கால் செருப்பாய் உழைப்பேன், கடலிலே தூக்கி போடுங்கள், உங்களுக்கு நான் படகாய் வந்து உதவுவேன், உங்கள் கால் செருப்பாய் உழைப்பேன், மக்கள் வேலைக்காரனாக என்னை வேலைக்காரனாக தேர்ந்தெடுங்கள். இல்லாட்டி 99ல் சொன்ன டைலாக சொல்லுவேன்.
இல்ல, எல்லாருமே வரும்போது தான் சொல்றாங்க சார். பட் அப்புறம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் மக்களை கண்டுக்கவே மாட்டாங்க, கை கழுவி விட்டுறாங்க.
பார்க்கத்தானே போறீங்க, பார்க்கத்தானே போறீங்க. நான் எல்லாத்துக்கும் முன்னாடி சபதம் எடுத்திருக்கேன். நான் இந்த 100 வண்டி 1000 வண்டியிலெல்லாம் பயணப்பட மாட்டேன். நான் சாதாரண வண்டியில் தான் போவேன். அந்த நிலைமைக்கு வரணும்.
தமிழக அரசு எப்படி செயல்படுது?
நன்றி நன்றி நன்றி.
இணைப்பு விழா நடத்திருக்கிறோம். ஆட்டோ ஓட்டுநர்கள் மட்டுமே ஒரு நாளைய தமிழகமே, நாளைய தமிழகமே, நாளைய தமிழகமே. அண்ணன் மன்சூரலிகான் அவர்கள் வருக வருக என மீண்டும் ஒரு முறை அன்போடு அழைத்து அனைவரும் அவரவர் இருக்கையில் அமர்ந்து இந்த பொதுக்கூட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நேரம் மிக குறைவாக இருப்பதாலும் இன்னும்
ஜனநாயகத்தின் அர்த்தம், ஜனநாயகம் என்பது மக்களின் அரசாங்கம், மக்களால் மற்றும் மக்களுக்கான ஒரு அரசாங்கம் என்பது ஜனநாயக நாடு. ஆனால் இந்த ஜனநாயக நாடாக இந்தியா கருதப்படும் என்றால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு மாட்டிற்கு இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு கூட.
அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் தொந்தரவு பண்ணாதீங்க. ஏன்னா காவல்துறை இவ்வளோ அற்புதமாக உத்தரவு கொடுத்து ஒரு அனுமதி கொடுத்துருக்குன்னா அக்கம் பக்கத்தில் உள்ள வியாபாரிகள் பாதிக்கக்கூடாது. அப்போ வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தொந்தரவு பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இதே மாதிரி ஒரு இடம் ஜந்தர் மந்தரில் இருக்குது டெல்லியில். இதை விட சின்ன இடம் தான் அது. ஆனால் என்னென்னா அங்கே இந்த மாதிரி கடை கண்ணிகள்லாம் இல்லை. ஜந்தர் மந்தர் நம்ம ஐயா கண்ணு போய் வருஷக்கணக்காக போராட்டம்லாம் பண்ணாங்கல்ல, அவர் வருஷக்கணக்காக குடும்பம் நடத்தினார். அது பாம்பு தின்னார், இதெல்லாம் தின்னார் இல்லையா, வெத்த மேலோட அம்மனமாவெல்லாம். அப்போ போட்டான் பாரிகாடுற பிஜேபி கவர்மெண்ட்டு. ஒருத்தன் கூட இப்போ உள்ளே போட முடியாது. ஒரு உள்ள போராட்டத்தையே விட்டுட்டாங்க. பல்லாவரத்தில் அந்த மாதிரி தடுத்துருவாங்கப்பா. 10 வியாபாரி சேர்ந்து கையெழுத்து போட்டு கொடுத்தா இங்கே கொடுக்க மாட்டாங்க. அதனால பார்த்து மக்களை வாழ வைக்கணும், சந்தோஷமா வைக்கணும்.
நன்றி. ஆமாம், உங்களை ஆட வச்சு பார்க்கவே முடியல என்னால். நியாயமா இது? என்ன கொண்டா
இணைப்பு விழா நடத்த இருக்கிறோம். ஆட்டோ ஓட்டுநர்கள் மட்டுமே ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள் சென்னையில் வந்து இந்திய ஜனநாயக புலிகள் இணைய இருக்கிறாங்க. அதை கடந்து இன்னும் பல்வேறு இளைஞர் அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை, ஒரு அதிர்வை ஏற்படுத்தும் என்பதை நாம் இந்த மேடையிலே, அதுவும் இந்த மேடை ரொம்ப நமக்கு வந்து இந்த வேலையை கொடுத்தாரு, விரைவாக இந்த கூட்டத்தை நடத்த சொல்லி. இந்த குறுகிய காலகட்டத்தில் பல்வேறு சிரமங்களுக்கு இடையில நாம் இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி இருக்கிறோம். அந்த சிறப்பான சம்பவத்திற்கு இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணை ஐயா ஊடகவியலாளருக்கு ஒத்துழைப்பு தாங்க.
இந்த குழந்தை தான்ப்பா பாரத மாதா, இந்திய தாய். இந்த இந்திய தமிழ் தாய்க்கு என் சிறந்தார்ந்த வணக்கங்கள். பரத முனிவரின் நாட்டிய சாஸ்திரம் பரதநாட்டியம். என்ன அலாரிபா ஜதீஸ்வரமா என்ன ஆடினீங்க? ஆகா ஆகா, அற்புதம் அற்புதம். எங்க நம்ம சைவ திருமகன் முத்துராமலிங்கம் இல்லையா? என்னங்க இது உடம்பு சரியில்லைன்னு சாதாரணமாக சொல்றீங்க, சிரிக்கிறீங்களே. அம்மா ஏம்மா அவரை கூட்டு வந்திருக்கலாம்ல. 63 நாயன்மார்களின் கதையை அந்த நாடக தமிழை 50 வருஷமாக வளர்த்து வர்றவர். அவரோட சிஷ்யர்கள் தான் இந்த பெண்கள். பரத முனிவரின் நாட்டிய சாஸ்திரம் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? ஏதோ அஸ்தம் ததோ திருஷ்டி, ஏதோ திருஷ்டி ததோ ரசக, ஏதோ ரசக ததோ நமக படிச்சிருக்கேன். அதுதான், அதன்படி மிக சிறப்பாக ஆடியிருக்காங்க. எனக்கு பார்க்க கொடுத்து வைக்கல. நன்றி.
அனைவருக்கும் சால்வை வழங்கப்படுகிறது. அம்மா வாங்க, முன்னாடி வாங்கம்மா.
யாரு பெண்கள் இல்லையா? நீங்கள் வந்து போடுங்கம்மா.
போடு போடு போடு, நீ போடுங்க அம்மா, நீங்களே போடுங்க அண்ணா, நீங்களே போடுங்கம்மா.
செங்கோடி வாங்க, வாங்க, பெண்கள் இருக்காங்க, வாங்க, நீங்க முன்னாடி வாங்க. உமா வாங்க.